கும்ப ராசி கும்ப லக்கணம் இதில் பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ கும்பராசியில் இரண்டை கால் நட்சத்திரம், ஒம்பது நட்சத்திர பாதங்கள், அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. இந்த ஒம்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது தான் கும்பராசி. இந்த ராசியில் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா செவ்வாய் தசை உங்கள் குழந்தை பருவத்திலிருந்து ஆரம்பமாகும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா ராகு திசையில் பிறக்கிறீங்கன்னு அர்த்தம். அது நட்சத்திர பாதத்தை பொறுத்து, அதாவது ராகுவுக்கு மொத்தம் பதினெட்டு வருடங்கள். நீங்கள் முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் பதினேழு வருஷத்துக்கு மேலே தசைகள் ஆரம்பத்தில் இருக்கும், நடக்க ஆரம்பிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா குரு தசை ஆரம்பித்து அதில் உங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்கும். ஆரம்பமே குழந்தை பருவத்திலிருந்து. அதை இதை தவிர வேறு எந்த தசையும் ஆரம்பிக்க போகிறதில்ல. ஆனால் தசாபுத்தி பலன்கள் உங்கள் லக்கணப்படி நடக்கும். சரி, இதே கும்ப லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. இந்த கும்ப லக்கணத்தில் அவிட்ட நட்சத்திரத்துலேயோ சதய நட்சத்திரத்துலேயோ பூரட்டாதி நட்சத்திரத்துலேயோ ஏதோ ஒரு இந்த ஒம்பது பாதத்தில் தான் உங்கள் லக்கணம் நிற்கணும். அப்போது கும்ப லக்கணத்துக்கு ஒரு திருமண காலம் நெருங்கும் பொழுது நம்ம வந்து எந்த திசையிலிருந்து நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வரும், பெரியவங்க எதிர்பார்க்கறது அந்த திருமண வயதில் இருக்கும் அந்த இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பவங்களுக்கு அந்த மனசில் ஒரு சில ஆசைகள்லாம் வரும். நமக்கு எந்த திசையில் இருந்து வரப்போகுது, நம்ம குடும்பத்துக்கு ஒரு புது நபர் இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான எண்ணங்கள்லாம் உருவாகக்கூடிய அமைப்பு அந்த திருமண காலகட்டத்தில் நடக்கிறது தான். அதை அவங்கவுங்க ஜாதகத்திலே எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் ஒரு சூட்சமங்கள். கும்பலக்கணம், கும்பலக்கணத்தில் ஒம்பது நட்சத்திர பாதங்கள், எதுலேயோ ஒன்று தான் நிற்கணும் லக்கணம். அப்போது உங்கள் கும்ப லக்கணம் எந்த திசையை நோக்கி குறிக்குது அப்படின்னா மேற்கு திசை. நீங்கள் கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாமே மேற்கு திசையில் பிறந்திருக்கிறீங்க. அதாவது பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது இன்னொரு இடமா இருக்கலாம். அவங்களுடைய எங்கே இருக்கிறத பொறுத்து நம்ம வந்து இருப்போம். ஆனால் நமக்கு திருமண காலம் வரும் பொழுது அந்த திருமணத்தை ஜாதகத்தை எடுத்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது பிறந்த இடத்த வச்சு தான் பார்த்தாகணும். அப்போது கும்பம் நிற்கிறது பிறந்த இடத்துலேருந்து என்ன திசை, என்ன திசையிலோ அந்த திசையை தான் நம்ம பார்க்கணும். இருக்கிற இடத்த வச்சு பார்க்கக்கூடாது, அது ஒத்து வராது. அப்போது கும்பம் மேற்கே குறிக்கக்கூடிய லக் ராசி லக்கணம். அப்போது லக்கணம் இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் இருந்தாகணும். அப்போது மேற்கே குறிக்கக்கூடிய கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாரும் அதுக்கு ஆப்போசிட்டாக நேராக ஏழாம் பாவகம், கலஸ்தர பாவகம், மனைவியை குறிக்கக்கூடிய மனைவி வரக்கூடிய கணவனை குறிக்கக்கூடிய பாவகம், என் அந்த பாவகம் வந்து கிழக்கு திசையை நோக்கி கிழக்கே குறிக்கும். சிம்மம், சிம்மம் தான் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானம், ஏழாம் பாவகம், சூரியனுடைய வீடு. அப்போது அது கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போது கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் கிழக்கு திசையிலிருந்தே வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னா அப்படி அமையாது. ஏன்னா ஒரு முப்பது பாகை கொண்ட அந்த ஒம்பது நட்சத்திர பாதம் அடங்கிய அந்த ராசியில் இந்த லக்கணம் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பொறுத்து தான் எந்த திசையிலிருந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு குடும்பத்துக்கு வந்து இணையக்கூடிய ஒரு புதிய நபர் வரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். சரி, அப்போது இந்த கும்ப ராசியில் லக்கணம் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் நிற்கணும். சரி, அப்போது அதை மூணு திரைக்காணமாக பிரிக்கலாம். முதல் பத்து டிகிரி, இரண்டாவது பத்து டிகிரி, மூணாவது பத்து டிகிரி. முதல் பத்து டிகிரி முதல் திரைக்காணம், ரெண்டாவது பத்து டிகிரி ரெண்டாவது திரைக்காணம், மூணாவது பத்து டிகிரி மூணாவது திரைக்காணம். சரி, இப்போது முதல் பத்து டிகிரியில் நிற்கிது. பத்து டிகிரினா என்ன? அதாவது செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் அங்கே ஆரம்பிக்கிறதே மூணாம் பாதத்தில் ஆரம்பிக்கும். அப்போது ஒரு அந்த நட்சத்திர பாதம் மூணு டிகிரி இருபது கலையை உள்ளடக்கியது. அப்போது மூணு பா பாதங்கள் சேரும் பொழுது அவிட்டம் மூணாம் பாதம், அவிட்டம் நாலாம் பாதம், சதயம் ஒன்றாம் பாதம், இது மூன்றும் உள்ளடக்கியது பத்து டிகிரி. இந்த பத்து டிகிரிக்குள்ள இந்த மூணு நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் கும்பராசியில் லக்கணம்னா அதான் கும்ப லக்கணம். கும்ப ராசியாக கூட இருக்கலாம், ஆனால் ராசி எல்லாத்துக்கும் ஒன்றா வரப்போகிறதில்ல. கும்ப லக்கணம் வேறு ராசியாக இருக்கலாம், கும்ப லக்கணம் கும்பராசியாகவே இருக்கலாம். கும்ப லக்கணமாகி அந்த அவிட்டம் மூன்று நான்கு சதயம் ஒன்று இந்த மூன்று நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நின்று அந்த பத்து டிகிரிக்குள் லக்கணம் நிற்க பிறந்தவர்களுக்கு பாவத் பாவகத்தின்படி அந்த லக்கணம் சிம்மத்தை பார்க்கும் பொழுது இரண்டு பாவங்களை உள்ளடக்கும். அது நடுபாகம் இல்லை. அதாவது கும்ப லக்கணத்திலே முதல் பாகத்திலேயே ஆரம்பத்திலேயே லக்கணம் நிற்கிறதுனால முதல் பத்து டிகிரி உள்ள நிற்கிறதுனால அதனுடைய பார்வை முப்பது, அதாவது மையப்புள்ளியிலிருந்து முப்பது டிகிரி பதினஞ்சு பதினஞ்சு எடுத்துக்கிட்டால் வடக்கே குறிக்கக்கூடிய கடகம், கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மம். அப்போது ரெண்டு ராசியும் இணையும். அப்போ அவங்களுக்கு திருமண காலத்தில் நம்ம திருமணம் வைக்கிறதுக்கு திசையை பார்க்கும் பொழுது லக்கணம் இந்த மூன்று நட்சத்திர பாதத்துக்குள்ளே நின்று சிம்மத்தை பார்த்ததுன்னா வடக்கே குறிக்கக்கூடிய கடகமும் கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மமும் இணைந்திருக்கும். பாவத் பாவத்தின்படி தனியாக பிரித்து எடுத்தால் ரெண்டு பாவத்துக்குள்ளேயும் அவங்களுடைய லக்கண பார்வை அடங்கும். அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வடகிழக்கு திசை, கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மம், வடக்கே குறிக்கக்கூடிய கடகம். அப்போ இந்த இரண்டும் சம்பந்தப்பட்ட வடகிழக்கு திசையில் அந்த மூன்று நட்சத்திரத்தில் பாதத்தில் நிற்கும் லக்கணம் நின்றவர்களுக்கு வடகிழக்கு திசையிலிருந்து திருமணம் அமையும். இது மாறாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சதயம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இதுதான் அந்த கும்பராசியினுடைய மையப்பகுதி. இதில் லக்கணம் நின்றால், இப்போ ஒரு பதினஞ்சு டிகிரியில் கும்ப லக்கணத்தில் பதினஞ்சு டிகிரியில் லக்கணம் நிற்கிதுன்னா சிம்ம சிம்ம ராசியை பதினஞ்சு டிகிரியை பார்க்கும். ஒரு தோராயமாக முப்பது டிகிரி, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு பாவகத்துக்கு முப்பது டிகிரி கணக்கு போட்டு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த முப்பது டிகிரியை அந்த பதினஞ்சு டிகிரியில் பார்க்கும்போது இந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி, அந்த பக்கம் பதினஞ்சு, சிம்மத்தை தாண்டாது. அப்படிங்கிறப்போ அந்த சதயம் இரண்டு மூன்று நான்கில் லக்கணம் நிற்க கும்பலக்கண லக்கணம் நின்று பிறந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு, அதாவது கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மத்தை பார்க்கறனால கிழக்கு திசை மட்டும்தான். நீங்கள் எந்த ஜாதகத்தில் எடுத்து வேணுமாலும் பார்த்துக்கலாம். ஜாதகத்தில் இருப்பது உண்மையில் ஒரு பாதம் முன்ன பின்ன மாறி இருக்கும், கொஞ்சோண்டு டிஃப்ரெண்ட் வருமே தவிர அந்த கிழக்கு திசையை மாறாது. இரண்டாவது திரைக்காணத்தில் சதய நட்சத்திரத்தில் இரண்டு மூன்று நான்கில் லக்கணம் நின்று பிறந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு கிழக்கு திசையில் இருந்துதான் வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். இது இரண்டாவது திரைக்காணத்தில் பிறந்தவங்களுக்கு. மூன்றாவது திரைக்காணம், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது கும்பராசியில் குருவினுடைய நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூன்று இந்த மூன்று பாதங்கள் தான் அந்த கும்பராசியில் இருக்கும். இது கடைசி திரைக்காணம், மூன்றாவது திரைக்காணம். இந்த திரைக்காணத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்களுக்கு அதனுடைய பாவ அந்த லக்கணத்தினுடைய ஒளி சிம்மத்தில் போய் விழும் பொழுது அந்த அந்த டிகிரி பாகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூணு நட்சத்திரத்துலேயும் பா அந்த மூணு நட்சத்திர பாதத்தில் நிற்கிற அந்த லக்கண புள்ளி சிம்ம ராசியில் எந்த புள்ளியில் விழுவுதோ அதிலிருந்து பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி ஒரு பாவத் பாவத்தின்படி எடுத்தோம்னா கன்னி ராசியும், அதாவது கிழக்கே குறிக்கக்கூடிய, அதாவது தெற்கே குறிக்கக்கூடிய கன்னி ராசியும் கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்ம ராசியும் இணைந்திருக்கும். இதில் பாதி அதில் பாதி இணைந்திருக்கும். அப்படி இணையும் போது இந்த மூன்று குருவினுடைய மூன்று நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்த கும்ப லக்கணக்காரர்களுக்கு தென்கிழக்கு கன்னியை குறிக்கக்கூடிய தெற்கு, சிம்மத்தை குறிக்கக்கூடிய கிழக்கு திசை. இந்த இரண்டு திசையும் கனெக்ட் பண்ணும்போது தென்கிழக்கு திசை. அப்போது கும்பலக்கணத்தில் பிறந்த கடைசி மூன்று பாதத்தில் குருவினுடைய லக்கணத்தில் பிறந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து தான் வாழ்க்கை துணை அமையும். இது மாறாது. அப்போது கும்பலக்கணக்காரர்களுக்கு எந்த திசை? கிழக்கு திசை, வடகிழக்கு திசை, தென்கிழக்கு திசை. இந்த மூன்று திசையை தவிர வேறு எங்கேயும் நடக்காது. அந்த திருமண காலங்கள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியும். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஏற்கனவே நடந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு திருமணம் நடந்த ஜாதகத்தை எடுத்து லக்கணத்தை பார்த்தீங்கன்னா மேலே சொன்ன அமைப்பு கரெக்டாக இருக்கும், அதில் மாறாது. ஒரு சிறு வித்தியாசங்கள் வருதுன்னா திசைகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குமே தவிர, ஆனால் இதுக்குள்ளே அடங்கும். கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, அவ்வளோதான். அந்த திசைக்குள்ளேயே அடங்கியிருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் வந்து நீங்கள் திருமண காலத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் இப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும்? அந்த திருமண காலங்கள் வரும்பொழுது உங்களுக்கு ராசி லக்கணத்தை ஏழாம் பாவத்தை குரு பார்வை பார்க்க, குருவின் பார்வை விழும் பொழுது சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிரனை பார்த்த, சுக்கிரன் பார்த்த, சுக்கிரன் சாரத்தில் நின்ற, சுக்கிரனின் வீடுகள் நின்ற கிரகங்களின் தசாபுத்தி அமைப்புகளில் திருமணம் நடக்கும் பொழுது, திருமணம் அப்போ தான் நடக்கும். நடக்கும் பொழுது இந்த திசைகளை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு திசை அலைய வேண்டியதில்லை. இப்படி தான் நம்ம பார்த்து நமக்கு எந்த பக்கம் இருந்து வாழ்க்கை துணை வருதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.